வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் Pavoorchatram செல்வவிநாயகபுரத்தில் ஒரு நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடியில் வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டம் Pavoorchatram நல்லா ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இந்த பாவூர் சத்திரத்தில் கல்லூரணி ஊர் பக்கத்தில் ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. Pavoorchatram இப்போ நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. சுற்றி நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணுற பண்ணுறாங்க. தென்காசியிலேருந்து ஆறே கிலோமீட்டரில் நம்ம Pavoorchatram அமைஞ்சிருக்குது. சேல்ஸுக்கு வந்திருக்க வீடு ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. North ஃபேஸிங்கில் இந்த வீடு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட போர்ட்டிகோ நல்லா பெரிய சைஸில் போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடு ஒரு டேப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட போர்ட்டிகோட சைஸ் பதினாலுக்கு இருபத்தி ஆறுங்கிற சைஸில் நல்ல பெரிய போர்ட்டிகோவாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு Bathroom அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் கீழே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இது பாயிண்ட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் உள்ள Bathroom இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வீட்டில் ரெண்டு Bedroom, ரெண்டுக்குமே அட்டாச் Bathroom இருக்குது. வெளியில் செப்பரேட்டாக ஒரு Bathroom அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு சிமெண்ட் தெருவிலே அமைஞ்சிருக்குது. அதாவது நம்ம வீட்டு முன்னாடி சிமெண்ட் ரோடு எல்லாமே போட்டிருக்காங்க. வடக்க பார்க்க தலைவாசல் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. நல்ல பெரிய ஹால். ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் ஹால், ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் Kitchen அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக நிறையா செல்ஃப்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் கபோர்டு ஒர்க் பண்ணாலும் பண்ணிக்கலாம். கிச்சனில் ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் வடக்கு பக்கம் கொஞ்சம் காலி இடம் இருக்குது. அதை டைனிங் ஏரியாவாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ஹால். இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீடு நீங்கள் உங்களுக்கு வாங்கிக்கிடலாம். வீட்டோட ஃபர்ஸ்ட் Bedroom பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லா பேங்க்லையுமே இந்த வீட்டுக்கு லோன் அவைலபிள் கிடைக்கும். நீங்கள் எந்த பேங்க்லனாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா லோன் உடனே கொடுப்பாங்க. Pavoorchatram த்தில் நல்ல ப்ரைம் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையிலேருந்து ஒரு முந்நூறு டு நானூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. Bus stand walkable distance, Selvanayagapuram junction bus stop walkable டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு.
வீட்டோட மாஸ்டர் Bedroom பெரிய Bedroom, பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் இந்த வீட்டோட மாஸ்டர் Bedroom அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே Panchayat வாட்டர் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வீடு நம்ம பேருக்கு வாங்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் Panchayat வாட்டருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமில் வெஸ்டர்ன் சைடில் Bathroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் Pavoorchatram த்தில் நம்மகிட்ட நிறைய வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. ஆலங்குளத்துலேருந்து புளியரை வரைக்கும் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஆலங்குளம், Pavoorchatram, மத்தாளம்பாறை, தென்காசி, செங்கோட்டை, குற்றாலம், புளியரை, இந்த மாதிரி குத்துக்கல் வலசை, இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலும் நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் ஜெனுவனாக சேல் பண்ணி கொடுக்குறோம். கமிஷன் பேசிட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். பையர் டு செல்லர் டீல் பண்ணுறோம், டேரெக்டாக டீல் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுவும் வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். சுற்றி பாருங்கள், நம்ம வீட்டை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஏ டு இசட் சப்போர்ட் பண்ணுறோம். Thank you.